நம்ம தமிழ் சினிமாவில் மிகப்பெரிய பிக் ஸ்டார்ஸ்னால் ஒன்று தல அஜித், இன்னொன்று தளபதி விஜய். இவங்களோட பாட்டெலாம் யூடியூப்லையாச்சும் சரி வேறு பிளாட்ஃபார்மில் ரிலீஸ் ஆயிருந்தாலும் அது வந்து நம்பர் ஒன் ட்ரெண்டிங்கில் இருக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து அதிகமாகவே இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா ரெண்டு பேர்த்துக்குமான ஃபேன் பேஸ் வந்து அவ்வளோ பெருசுன்னு சொல்லலாம். எந்த பாடல்கள் ஒரு ஃபோட்டோ வந்தாலுமே அது வந்து நம்பர் ஒன் ட்ரெண்டிங் ஆகும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்துமே இல்லை. ஆனால் இவங்களோட பாட்டு வந்து இடையில ஒரு ரேப் பாட்டு வந்து ஒரு வேற லெவல் சம்பவம் பண்ணிச்சுன்னா அந்த மாதிரி ரெண்டு பேர் தான் இருக்காங்க. ஒன்று பால்_டப்பா, இன்னொன்று அசல்_கோலாறு. அசல்_கோலாறு பார்த்தீங்கன்னா லியோ படத்தில் நாரடி பாட்டை படித்து மிகப்பெரிய அளவுக்கு வைபெட்டியில் ஆன பாட்டு தான் நாரடி. அடுத்து பார்த்தீங்கன்னா பால்_டப்பா பார்த்தீங்கன்னா குட் பேட் அக்லியில் பார்த்தீங்கன்னா காட் பிளஸ் you அப்படிங்கிற பாட்டை பாடி வேற லெவலுக்கு ஹிட் ஆனார். இந்த வீடியோ எத்தனை பேத்துக்கு பிடிச்சிருந்துச்சு மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தல தளபதி ஃபேன்ஸ் மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
புகையில அறுவடைக்கு தயாரான அப்பனட்ட களையெடுத்து தலைவலிய போக்கி பதக தலையில.
எல்லா டூட்ஸுக்கும் சொல்லிக்கிறேன், நான் பார்த்துட்டேன் பல டூல்ஸ். ஸ்கெட்சா போட்ட சம்பவம் ஆறு மணி.